ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய எல்லா கனவுகளும் நிறைவேறி எல்லோருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் செல்வ வளமும் நோயற்ற வாழ்வும் எல்லாருக்கும் அமையணும் அப்படின்னு உங்கள் சார்பாக நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம பானு ஆர்கானிக் கார்டன் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சாமந்தி பூச்செடி பற்றி தான் பார்க்க போகிறோங்க. எப்போவுமே அக்டோபர் மாதமே மொட்டு வச்சு கிட்டத்தட்ட ஜனவரியில் நான் பூக்களே ஷேர் பண்ணியிருப்பேன் போன வருடம். இந்த வருடம் எனக்கு மொட்டுக்கள் லேட்டாக வந்து ஜனவரி பிறந்துருச்சு. இன்றைக்கி தேதி ரெண்டு ஆயிடுச்சுங்க. இப்போ தான் பூக்கள் மலர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் பார்க்குறது பர்பிள் கலர். என்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது. போன வருடம் சாமந்தி பூச்செடி நிறைய பூத்து வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பானு ஆர்கானிக் கார்டன் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாமந்தி பூச்செடி வளர்ப்பில் தொடர்ந்து ஃபெயிலியரா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். லட்சக்கணக்கில் வியூஸ் போயிருக்குங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் இந்த செடியை வளர்க்குறதுக்கு அப்படின்னு அதில் ஆரம்பம் முதல் இறுதி வரை எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப பொறுமையாக ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். இந்த வீடியோலேயும் இந்த செடி வளர்ப்பில் நான் என்னெல்லாம் சிரமங்கள் அனுபவித்தேன், எப்படி இதை வளர்த்து கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாகவே சொல்கிறேன். இதுக்கு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மண்கலவையிலேருந்தே சொல்கிறேன். நர்சரியிலேருந்து நீங்கள் இந்த செடியை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது ஹைப்ரிட்டாக இருந்தாலும் சரி, நாட்டு வெரைட்டியாக இருந்தாலும் சரி, எந்த வெரைட்டியாக இருந்தாலும் நம்மளால் வள நம்மளால் மாடி தோட்டத்தில் வளர்த்து கொண்டு வர முடியும். அதற்கு மண்கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் வேர்மி கம்போஸ்ட், மீதி ஃபார்ட்டி பர்சன்ட் சாயில் எடுத்துக்கோங்க. மீதி இருபது பர்சன்ட்க்கு நீங்கள் கொக்கோபிட் எடுத்துக்கோங்க. அந்த இருபது பர்சன்ட் கொக்கோபிட் இதுக்கு கண்டிப்பாக தேவை. ஈரப்பதத்தை தேக்கி பிடிச்சிக்கும். கொக்கோபிட் அதிகமாக கலந்தோம் அப்படின்னா இதுக்கு வேரில் ஈரம் அதிகமாக இருக்கக்கூடாது. நல்ல ட்ரைனேஜ் வசதி உள்ள மண்கலவையாகவும் அமைக்கணும். இதுதாங்க இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது. நாற்பது சதவிகிதம் மண் எடுத்துக்கோங்க, நாற்பது சதவிகிதம் மண்புழு உரம் எடுத்துக்கோங்க. இப்போ மண்புழு உரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஆட்டு மாட்டு சாணம் எரு எடுத்துக்கலாம். தொழு உரம் சொல்லக்கூடியது. உங்களுக்கு என்ன உரங்கள் உங்களுக்கு வந்து அவைலபிளாக கிடைக்குதோ அந்த உரத்தை நீங்கள் நாற்பது சதவிகிதம் கலந்துக்கலாம். மீதி இருபது சதவிகிதம் உங்கள் வீட்டுக்கிட்ட மரத்துக்கடியில் இருக்கிற இலை சருகோட, காய்ந்த இலை சருகோட கூடிய மண்ணாக இருக்கலாம். நர்சரியில் வாங்குகிற உரம் கலந்த செம்மண்ணாகவும் இருக்கலாம். உங்களுக்கு எது கிடைக்குமோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இப்போ வாங்கிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல மாடியில் வச்சுட்டு இதை ரீபாட் பண்ணுங்கள். ரீபாட் பண்ண உடனேயே இதை பதியம் போட முயற்சிக்காதீங்க. அப்படி நான் முயற்சி செஞ்சு எனக்கு நிறைய ஃபெயிலியர் ஆயிருக்கு. இந்த செடியை ஒரு ஆறு மாதம், குறைஞ்சபட்சம் ஒரு மூன்று மாதம் வளருங்க. ஒரு மூன்று மாதம் வளர்த்த பிறகு நிறைய பக்கவாட்டு கிளைகள் விட்டு நம்ம வச்ச ரீபாட் பண்ணி வச்ச செடி புதிய தளிர்களை எடுத்து நிறைய பக்கவாட்டு கிளைகள் வந்த பிறகு நம்ம அதை கட் பண்ணி பதியம் வைக்க ஆரம்பிக்கலாம். அப்போ தான் நீங்கள் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து வளர்த்து கொண்டு கொண்டு வர முடியும். எப்போவுமே நம்ம மொத மொத வைக்கிற செடி மதர் பிளான்ட். அந்த மதர் பிளான்ட்டை நம்ம நல்லா வளர்த்துட்டோம் அப்படின்னா அதுலேருந்து பதியம் வைக்கிறது நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால் நீங்கள் செடி வாங்கிட்டு வந்த உடனே கட்டிங் கட் பண்ணிங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. இது நான் வந்து செஞ்சு பார்த்து எனக்கு வந்து ஃபெயிலியரான விஷயம். இது முதல் விஷயம். இப்போ நீங்கள் ரீபாட் பண்ணிட்டீங்க, ஒரு மூணு மாதம் இந்த மாதிரி நிறைய பக்கவாட்டு கிளைகளோட நிறைய தளிர் எடுத்து தள தள தளன்னு பச்சை பசேல்னு இந்த செடியை வளர்த்து கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா மொட்டுக்களே வரல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் பதியம் போட முயற்சிக்கலாம். இது வந்து சீசனல் ஃப்ளவர் அப்படிங்கிறதுனால இது ஒரு ஆறு மாதம் தாங்க இது வந்து பூக்கள் இருக்குது. ஒரு மூணு மாதம் இந்த செடியை நம்ம வளர்க்கறதுக்கு, மீதி மூணு மாதம் இது பூக்குது. இது நீங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இதுதாங்க இது பூக்கிற சீசன். நீங்கள் வந்து அக்டோபரில் இதை பதியம் வச்சிங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்குள்ளே நம்ம செடியை வளர்த்து கொண்டு வந்துடலாம். இல்லை நீங்கள் செப்டம்பர் கூட நீங்கள் ஆகஸ்ட் செப்டம்பரில் கூட நீங்கள் இந்த செடியை பதியம் வைக்கலாம், புதுசாக வாங்கி கொண்டு வந்து வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா வளர்ந்து வந்துடும். அக்டோபர் நவம்பர்லேயே உங்களுக்கு மொட்டுக்கள் ஸ்டார்ட் ஆகிடும். சில சமயம் நம்ம ஊர் கிளைமேட்டு அந்த மாதிரி மாதங்களில் மழை வந்து நம்ம எதிர்பார்க்காத நிறைய பெய்யுது இப்போ. அதனால் மொட்டுக்கள் வரதில் கொஞ்சம் தாமதமாகுது. இந்த வருடமும் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. அதனால் எனக்கு மொட்டுக்கள் வைக்கவே இல்லை. இப்போ வந்து மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் பதியம் வச்சது, மழையில் ஒடிஞ்ச கிளைகளை திருப்பி குட்டி குட்டி பையில் பதியம் வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் பதியம் வச்ச கிளை காஞ்சி போச்சு, இலையெல்லாம் காஞ்சி போச்சுன்னா அவசரப்படாதீங்க. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். காஞ்ச இலையோடு இருக்கிற கொம்புலேருந்து கூட அடியிலேருந்து உங்களுக்கு கிளை எழும்பி வரும். ஒரு இருபது நாள் வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். அதனால் இந்த செடி வளர்க்குறதுக்கு கொஞ்சம் பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி இதில் மொட்டுக்கள் வர வச்சாலும் இதை பூக்களாக மலர வைக்கிறதுக்குள்ளே நம்ம படுற பாடு இருக்குது பாருங்கள், அவ்வளோ சிரமமாக இருக்குது. கொஞ்சம் சத்துள்ள உரங்களை இதுக்கு நம்ம பார்த்து பார்த்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக மொட்டு வந்து பெரிய பூக்களாக மாறும். இதுக்கு மண்கலவை அமைக்கும் போதே உயிர் உரங்கள் கிடைச்சா கலரு கலந்துருங்க. வேப்பம் புண்ணாக்கு கிடைச்சாலும் கலந்து வச்சுருங்க. நல்லா சத்துள்ள உரங்களை மண் கலவையோடு நம்ம சேர்த்து அமைச்சிட்டோம் அப்படின்னா இந்த செடி ஹைப்ரிடாக இருந்தாலும் நாட்டு வெரைட்டியாக இருந்தாலும் சூப்பராக பிக்கப் ஆகி வரும். சாமந்தி பூச்செடி வளர்ப்பில் தொடர்ந்து ஃபெயிலியரா அப்படிங்கிற வீடியோ வீடியோவில் இந்த செடியை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பெரிய செடியிலே ஒரு கிளை காஞ்சி போச்சு பாருங்கள். ஆனால் மண்ணுக்கு அடியிலேருந்து திருப்பி வேர் இருக்குது. அந்த வேர்லேருந்து இந்த மாதிரி புது கிளை எழும்பி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால காஞ்சி போச்சுன்னா கவலையே படாதீங்க. வேர் எங்கெல்லாம் போகுதோ அங்கேருந்துலாம் உங்களுக்கு புதிய செடி மேலே எழும்பி வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி புதினாக்கு மண்ணுக்கு அடியில் நிறைய வேர்கள் போகுதோ அதே மாதிரி இதுக்கும் வேர்கள் நிறைய போகுதுங்க. எங்கெல்லாம் வேர்கள் ஓடுதோ அங்கேருந்து புது செடி உங்களுக்கு மேல் நோக்கி எழும்பி வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பத்தலை அப்படின்னா அந்த சாமந்தி பூச்செடி வளர்ப்பில் தொடர்ந்து ஃபெயிலியராக அந்த வீடியோ நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வந்து பூக்களாக மாறட்டும். அடுத்த வீடியோவில் நான் நிறைய பூக்களை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம பானு ஆர்கானிக் கார்டன் தமிழ் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.